புதுச்சேரி மாநிலத்தில் தனியாக ஒரு எக்ஸாம் செல் என்று உருவாக்கி, ரெக்ரூட்மெண்ட் செல் என்று உருவாக்கி, பல கோடி ரூபாய் அதற்காக புதுச்சேரி அரசாங்கத்துடைய மக்கள் வரிப்பணம் காலியாகி கொண்டிருக்கிறது. பல கோடி. என்னை பொறுத்தவரையில் எனக்கு கணக்கின் அடிப்படையில் இதுவரை நடந்த தேர்வுகளில் ஏறத்தாழ 25 கோடி ரூபாய் அதுக்கு செலவாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி, ஏதோ மக்களுக்காக செய்கிறோம், ஒத்துக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே இருந்த துறைகள் அந்தந்த துறையில் அந்த அந்த ரெக்ரூட்மெண்ட் செய்கிறப்போ எந்த விதமான ஊழலும் நடக்கலை. எதுக்காக அந்த புதுசாக அந்த சிஸ்டம் கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. வில்லேஜ் அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து இப்போ நடந்த டிடியாக இருக்கட்டும், இது ஜேஇ எலக்ட்ரி, அது மாதிரி பிடபிள்யூடி எதுவாக இருந்தாலும் அந்தந்த துறைகள் நடத்துகிற போது முறையாக நடைபெற்றது. இப்படி ஒரு தேர்வு அமைப்பு தேவையில்லை என்பது என்னுடைய கருத்து. சரி, கொண்டு வந்துட்டாங்க, பல கோடி செலவு பண்ணுறாங்க. ஆனால் அந்த தேர்வு எப்படி நடக்குது, யார் தேர்வு இப்போ அந்த கலந்து கொண்டாலும் அவங்க நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழலை ஏற்படுத்தி விடுகிறது தேர்வுக்கு. உதாரணமாக ஹோம்கார்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தேர்வு செஞ்சாங்க. 64 நாள் கொடுக்க வேண்டிய அந்த பயிற்சியை 6 மாதம் கொடுத்தாங்க. அதே தப்பு. அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாள் வேலையை வாங்கிட்டு சம்பளமும் கொடுத்துட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கள கோர்ட்டு ஆடுற காரணம் காட்டி அவங்க எல்லாரையும் வெளியாகிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு வேலை கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா தப்பாக எடுத்துட்டோம், எடுத்த முறை சரியில்லை என்பதுதான் நீதிமன்றத்துடைய கருத்து. அப்போ எடுத்த முறை தவறு என்றால் தவறு செய்த யார் அதிகாரியோ அவரை தான் நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு அப்பாவி பிள்ளைங்க, ஆம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க ஏதாவது வேலை என்ன நல்ல ஹைலி குவாலிஃபைட் பர்சன் எல்லாருமே வந்து நல்லா படிச்சிருக்காங்க, ஏதாவது வேலை கிடைச்சா போதும் ஹோம்கார்டு வேலைக்கு போனால் அவங்க எல்லாரும் இப்போ வெளியே கேட்டாங்க. சரி, அவங்கள வந்து நீங்கள் அடுத்து சீனியர் மோஸ்ட் பிஏபி ஹோம்கார்டு இருக்காங்க, அவங்கள வந்து நீங்கள் எம்டிஎஸ்ஸாக போட்டுட்டு ஆஸ் பர் ஆர்ஆர் போட்டுட்டு எங்களுக்கு அந்த வேக்கன்சியை இவங்களுக்கு ஃபில்லப் பண்ணுங்கன்னு கேட்குறோம். அதுக்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் இல்லை இல்லை எம்டிஎஸ் போட முடியாது, யூனிஃபார்ம் யூனிஃபார்ம் தான், ஆர்ஆரையும் காட்டுறாங்க, ஆர்ஆர் பிரகாரம் செய்யுங்கனாலும் செய்ய மறுக்கிறாங்க. இது மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலையை மக்கள் மத்தியிலும் பிள்ளைகள் மத்தியிலும் அரசாங்கம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது, அதிகாரிகள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி இன்றைக்கி கன்ஸ்ட்ரக்ஷன் ஹெல்ப்பர் ஒரு நாளைக்கு அப்புறம் எடுத்தாங்க. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஹெல்ப்பர் பதவி எடுத்ததுக்கப்புறம் வாழ்க்கையிலேயே மொத மொத காரைக்காலில் அதிக 50லேருந்து 60 பிள்ளைங்களுக்கு கிடைச்சிருக்க வேண்டிய வேலை அது. ஆனால் இப்போ அது எப்படா வரும் எப்போ வரும் நாங்கள்லாம் உட்காந்துட்டு இருக்கும்போது வரல. நானும் சட்டமன்ற உறுப்பினர் ஆதி அவர்களும் துறையுடைய அதிகாரி சந்தித்து பேசுகிற போது விரைவில் போடப்படும் என்று சொன்னார்கள். ஆனால் இப்போ என்ன நிலைமைன்னு கேட்டிங்கன்னா, அந்த எக்ஸாமையும் தப்பாக நடத்தி அந்த ஆர்ஆர் போகிற ஆர்ஆர் ரீஜன் வைஸ்ன்னு தான் கேட்குறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் ரீஜன் வைஸுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அந்தந்த வேக்கன்சியை காரைக்காலில் ஃபில்லப் பண்ணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை, நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதே நேரத்தில் இப்போ இந்த விஷயத்தில் ரீஜன் வைஸ்ன்னு சொல்லி கால்ஃபார் பண்ணாமல் நீங்கள் வேறு மாதிரி கால்ஃபார் பண்ணி காரைக்கால் பிள்ளைங்களுக்கு 60 பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எடுத்து இப்போ காரைக்காலில் வேகன்சி 20 தான் இருக்குது, நீங்கள் அதுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்கிறது எங்களுடைய உரிமைகளை பறிப்பது போல இருக்குது. எல்லாரையும் குழப்பி இதுக்கெல்லாம் யார் காரணம், இந்த எந்த அதிகாரம் இதுக்கு பொறுப்பு, எதுக்கு இப்போ தேர்வு ஆணையம் நடத்துறீங்க நீங்கள், அதில் என்ன பலன் இருக்குது? இப்போ இது வந்து குரூப் சி போஸ்ட்டு, குரூப் டி போஸ்ட்டே கிடையாது. ஆனால் இவங்க சொல்கிற ஆர்ஆர் பிரகாரம் தான் போட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து அது D post. அப்போது 86இல் போட்ட ஆர்ஆரை மாற்ற வேண்டியது யாருடைய கடமை? அந்த 86இல் போட்ட ஆர்ஆரை மாற்றாமல் வச்சிருந்து எக்ஸாமே வச்சு பல பிள்ளைகளுக்கு நமக்கு வேலை நம்ம கிடைச்சிடும், இந்த மார்க் அடிப்படையில் தான் போட்டிருக்காங்க, நமக்கெல்லாம் கிடைக்கணும், ஒவ்வொரு நாளும் அந்த உத்தரவு கிடைக்காதுன்னு காத்திருக்கும் போது இல்லை உங்களுக்கெல்லாம் கிடையாது, அந்த 20 பேருக்கு மட்டும்தான் காரைக்கால்னு சொன்னாங்க. இது யாரை ஏமாற்றுகிற வேலை? எனவே இந்த எனக்கு வந்து இதெல்லாம் எப்படி உங்கள் ஊர் பிள்ளைகளை நீங்கள் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்கிறீர்களோ அதே போல் அந்த அதிகாரி யார் தவறு செய்தார்களோ அவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கும் உரிய நீங்கள் தண்டனையை கொடுக்கணும். அட்லீஸ்ட் சஸ்பெண்ட் பண்ணுங்க. எதுக்காக அங்கே பிள்ளைங்க வாழ்க்கையில் விளையாடுறீங்க? இதெல்லாம் இருக்கக்கூடாது. தயவு செய்து நம்முடைய புதுச்சேரி முதலமைச்சர் அவர்கள், அவர் பாவம் அவர் எல்லாமே கரெக்டாக சொல்கிறார் அவர். ஆனால் வந்து இன்றைக்கி அதிகாரிகள் தலைமைச் செயலர் தான் எல்லாத்துக்குமே காரணம். அதிகாரிகளும் நம்ம தண்டிச்சே ஆகணும். தவறு செய்கிற அதிகாரிகள் தண்டிச்சே ஆகணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். இந்தியாவோட எல்லாத்துக்கும் ஸ்மார்ட் சிட்டி என்று சொல்லக்கூடிய பொலிவுறு திட்டம் என்று கொண்டு வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதில் ஒவ்வொரு ஸ்டேட்டில் யார் சேர்மன் கேட்டீங்கன்னா தலைமைச் செயலர் தான் சேர்மன். இப்போ பாண்டிச்சேரியில் 10 வருஷம் ஒன்றிய அரசாங்கம் வெயிட் பண்ணுது, இந்த திட்டத்தை கொண்டு வரணும், நல்லா செய்யணும், நல்லா செய்யணும். ஆனால் போட்டு குழப்பி அஸ்வின் குமார் என்று சொல்லக்கூடிய ஒரு அதிகாரி இருக்கிற போது எந்த வேலையுமே பார்க்கல. 5 வருஷத்துக்கு சும்மா உட்காந்து ஓட்டினார். அப்போ அந்த தலைமைச் செயலர் நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? அதையும் எடுக்கல. இப்போ நம்முடைய மாநிலத்தில் இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் 300 கோடி ரூபா நீங்கள் திருப்பி கொடுத்துருக்கோம். 250லேருந்து 300 கோடி ரூபா. ஒரு அரசாங்கத்தில் காசு வாங்குறது பெரிய விஷயம், வாங்கின காசு திருப்பி போது இப்படி அதிகாரிகள் தொடர்ந்து தப்பு செஞ்சுட்டே இருப்பாங்க. தண்டனை மக்களுக்கு. இதை அரசு முடிவு கட்ட வேண்டும். இந்த நான் சொன்ன இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஹெல்ப்பர், அதே போல் அந்த காவல்துறை சார்ந்த ஹோம்கார்டு, அதாவது ஒரு ஹானரரி பர்சன், இதெல்லாம் சரியான முடிவெடுத்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுத்து மீண்டும் அவர்கள் பணியமர்த்துவதற்கான காரியங்களை செய்ய வேண்டும். இல்லை என்றால் காரைக்காலில் வேகன்சி அதிகப்படுத்துங்க. இந்த 20 வேகன்சியும் காத்துங்க. எத்தனை வருஷத்துக்கு 20 வேகன்சி நேற்று வந்ததா? அது ஒரு 20 வருஷம் அந்த வேகன்சி இருக்குது. எனவே காரைக்காலில் வேகன்சியை கிரியேட் பண்ணி அந்த வேகன்சியில் அந்த பிள்ளைகளை நீங்கள் போடணும். அதே இனிஷியல் ரிசர்வேஷனில் நீங்கள் இப்போ ரெக்ரூட்மெண்ட்ஸில் போட்டு அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்க வேண்டும் என்று நான் காரைக்கால் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.